Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்று இரவுக்குள் மின்னல் வேகத்தில் ஓர் அதிரடி மாற்றம் ஏற்படும். இந்த சாயப்பா சொல்வதை தாண்டி செல்லாதே என் செல்லமே. நீ துவண்டு போகும் சமயத்தில் எனக்கு யாருமே துணை இல்லை என்று மட்டும் கலங்கி விடாதே. உனக்காக ஏதோ ஒரு உருவில் உன்னுடன் இந்த சாயப்பா துணையாக வருவேன். சில நேரங்களில் உனக்கான ஒரு விஷயம் தாமதமாக நடக்கின்றது என்றால் அது உனக்கான நிறைவான விஷயமாக மாறப்போகிறது என்றுதானே அர்த்தம். என் செல்ல பிள்ளையை நான் சோதிப்பனே தவிர ஒருபோதும் கைவிட மாட்டேன் என் செல்லமே. உன்னை அதிகம் அவமானப்படுத்தியவர்கள் முன் நீ தலை நிமிர்ந்து வாழும் வகையில் உனக்கான முன்னேற்ற பாதையை காட்டி பெருமையடையச் செய்வேன். என்ன துன்பம் வந்தாலும் மனதில் சலனம் அடைய வேண்டாம். சாயி சாயி என்று என்னையே நினைத்தால் எனது உதவி எந்த வடிவிலாது நிச்சயமாக உனக்கு வந்து சேரும் என் செல்லமே. சில நேரங்களில் பல இடங்களில் பல ஏமாற்றங்களால் நீ மனம் வருந்துகிறாய். வருந்த வேண்டாம், எல்லாவற்றுக்கும் உனக்கு நிச்சயமாக பதில் கிடைக்கும். ஏனென்றால் உன் பக்கத்தில்தான் நான் உனக்காக என்றும் இருக்கிறேன். உனக்கு நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை அளிப்பேன் என் செல்லமே. நீ எப்பொழுதும் வீட்டை விட்டு வெளியே செல்லும் முன் என் பாதம் தரிசனமும் உதியையும் இட்டுக்கொண்டு செல். உன்னை நோக்கி எந்த எதிர்மறையான செயல்கள் வந்தாலும் அனைத்தையும் நான் தடுத்து நேர்மறை சக்தியாக மாற்றுவேன். நீ எந்த அளவிற்கு வாழ் வாழ்வில் மிக உயர்ந்த இடத்தை அடைய விரும்புகின்றாயோ அந்த அளவுக்கு பலரின் அர்த்தமற்ற பேச்சுக்களையும் கஷ்டங்களையும் கடந்தாகத்தான் வேண்டும். அதை ஒருபோதும் மறந்து விடாதே. நீ நம்பிக்கையோடு நான் கூறும் வார்த்தைகளை பின்பற்று. உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும். எல்லோருடைய வாழ்விலும் கெட்ட நேரம் வரும். ஆனால் கெட்ட நேரத்தில் ஒருவர் பலவீனமாக இருக்கக்கூடாது. அதற்கு பதிலாக சாயி சாயி என்று என் நாமத்தை உச்சரிக்கவும். அதை நினைவில் முதலில் வைத்துக்கொள். சிரமங்களை எதிர்கொள்ளும் வலிமையை கொடுக்கும் உனக்கு முழு நம்பிக்கையும் என் மீது வைக்க வேண்டும். பிறகு நீ சிக்கலிலிருந்து நிச்சயமாக விடுபடுவாய் என் செல்லமே. நீ உள்ளத்தில் நினைத்தாலே போதும், உன் பிரார்த்தனை என் செவிகளுக்கு வந்துவிடும். நிச்சயம் அதை இந்த சாயப்பா நிறைவேற்றுவேன். ஏக்கம் மற்றும் போராட்ட உணர்வை நீக்கி என்னையே சார்ந்திரு சாயி சாயி என்று. நான் உன்னுடனே இருப்பேன். உன்னுடைய தாகத்தை தீர்ப்பதற்காக வருவதற்கு முன் உன் மனம் சஞ்சலம் அடைந்து எங்கோ செல்கிறாய். நான் உனக்காகவே இருக்கிறேன். பாரத்தை என்மேல் சுமத்து உனக்கு நிச்சயமாக மன அமைதி ஏற்படும். சில இடங்களில் எல்லோரையும் நம்பு.
ஆனால் நீ நம்புகிற அளவுக்கு அவர்கள் உண்மையாக இருக்கிறார்களா என்று யோசித்துக்கொள். இந்த காலை பொழுதில் உன் சாயப்பா நான் கூறும் நல்லதொரு வார்த்தைகளை கேட்டு உன் வாழ்க்கையை தொடங்கு என் செல்லமே. நீ என் முன் வைத்த பிரார்த்தனை எல்லாம் ஒவ்வொன்றாக நிறைவேற்றி தரப்போகிறேன். நான் இன்று உன் கண்ணில் பட்டால் இதை உடனே மனதார நினைத்து சாயி சாயி என்று சொல். நீ நிச்சயமாக நிம்மதியுடனும் சந்தோஷத்துடனும் வாழ்வாய். அதற்கு இந்த சாயப்பா முழு பொறுப்பு. உனக்கு நான் ஆசீர்வதித்தது நிச்சயமாக நான் ஆசீர்வதித்தது போல் உனக்கு கையில் கிடைக்கும் என் செல்லமே. என்மேல் நம்பிக்கை இருந்தால் என்னால் செய்ய முடியாத காரியம் என்று எதுவுமே கிடையாது. நீ இழந்ததை நினைத்து வருந்தினால் உள்ளதையும் இழந்து விடுவாய். என் கண்களை உன்னை பார்க்கும்போது எந்த தீமையும் உன்னை நெருங்க முடியாது. நீ இருப்பதை மட்டும் வைத்து மகிழ்ந்தால் இழந்ததையும் பெற்று விடுவாய். ஆம் செல்லமே, சாய் விரும்பும் ஒன்றே ஒன்று என்ன தெரியுமா? நம்பிக்கை, பொறுமை. எவருக்கெல்லாம் இவை இரண்டும் இருக்கிறதோ அங்கெல்லாம் இந்த சாயப்பா நான் இருப்பேன். வாழ்க்கையில் போராடும் குணத்தை என்றும் கைவிட்டு விடாதே. போராட்டமே வாழ்க்கை. ஆம் செல்லமே, நீ உயரப்போகிறாய். அதனால்தான் இவ்வளவு துன்பங்களை சந்திக்கின்றாய். ஒரு நாள் வாழ்ந்தாலும் நல்ல மனதுடன் வாழ்ந்து பார், சுமை கூட விலகிவிடும். ஏன் இப்படி கவலைப்பட்டு கொண்டே இருக்கிறாய்? கவலைப்பட்டால் மன நிம்மதியே கிடைக்காது. நான் உன்னுடன் தானே இருக்கின்றேன், ஏன் அது உனக்கு தெரிய மாட்டேங்கிறது? உன்னை யார் ஒதுக்கினாலும் கவலைப்படாதே. உன் அனைத்து கனவுகளும் நிஜமாகும் நேரம் வந்துவிட்டது. என்னுடைய கணிப்பு உனக்கானதுதான். பாரத்தை என்னிடத்தில் இறக்கி வை, சந்தோஷமாக இரு. கஷ்டகாலம் முடிவுக்கு வந்து நல்ல நேரம் துவங்கிவிட்டது. இதோ நீ தேடிய அழகான வாழ்க்கை உன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. என்னுடைய முழு அன்பும் இனி உனக்கு மட்டும்தான் என் செல்லமே. சாயப்பா என்றும் உன்னை கைவிட மாட்டேன். என்னுடைய ஆசையால் நீ எப்போதும் சந்தோஷமாக இருப்பாய். வாழ்க்கையில் பிரச்சனைகள் ஒவ்வொன்றாக தொடர்ச்சியாக வரும்பொழுது அந்த இடத்தில் நான் சொல்வேன், அனுசரித்து போக என்று. நீ உடனே என்னிடத்தில் கேட்கிறாய், சாயப்பா நான் மட்டுமே அனுசரித்து போக வேண்டுமா? நீ இப்படி நினைத்தால் உன் எதிரில் இருப்பவர்கள் என்ன நினைக்கக்கூடும்? இப்படியே போய்கொண்டு இருந்தால் இறுதியில் சண்டை, சச்சரவாதம், வாக்குவாதம் என்றுதானே போய் முடியும். அமைதியாய் இருப்பது சில பிரச்சனைகளில் இருந்து உன்னை கவசமாய் பாதுகாக்கும். நீ அமைதியாய் இருப்பது உன்னை நீயே தியானப்படுத்திக்கொள். பூங்காவனமாக உன் மனம் வந்துவிடும். கோபங்கள், ஆதங்கம், வருத்தங்கள், உன் எதிர்மறை எண்ணங்கள், கெட்ட எண்ணங்கள் என எல்லாமே அந்த அமைதி முன்னால் நிலை குலைந்து உன்னை விட்டு விலகிவிடும்.
இவை உன்னை விட்டு விலகினாலே உன் துன்பங்கள் சரிபாதியாக குறைந்துவிடும். வாக்குவாதங்கள் என்றைக்குமே ஒரு தீர்வு அல்ல. எனவே ஒருவரோடும் யாரோடும் வாக்குவாதம் செய்யாதே என்றுதான் உன்னிடத்தில் நான் பலமுறை சொல்கிறேன். அது உன்னை பல பிரச்சனைகளை கொண்டு செல்லும். வாழ்க்கையில் நம்பிக்கை என்ற எண்ணம் மட்டுமே எல்லாவற்றிற்கும் முதல் காரணமாய் விளங்குகிறது. எதையும் முடியும், என்னால் செய்து காட்ட முடியும் என்று நினைத்தாலே போதும், அந்த காரியம் எல்லாம் வெற்றிதான். ஆம் செல்லமே, நீ ஒரு வைரக்கல். உன்னை பட்டை தீட்ட தீட்ட நீ ஜொலிக்கப் போகிறாய். இந்த வாழ்க்கையில் உன்னை வெற்றி பெறச் செய்யப் போகிறேன். நிச்சயமாக நீ ஒரு பாக்கியசாலி. இந்த வைரக்கல் விதை விலை மதிக்க முடியாத பொருளாக மாறப்போகிறது. ஆம் செல்லமே, இன்று இரவுக்குள் மின்னல் வேகத்தில் ஓர் அதிரடி மாற்றங்கள் நிச்சயமாக உனது வாழ்க்கையில் ஏற்பட்டுவிடும். இந்த காலையில் அதிகாலையில் இந்த சாயப்பா சொல்லும் சத்திய வாக்கு, நான் சொல்வதை தாண்டி செல்லாதே, தட்டிவிட்டு செல்லாதே, புறக்கணிக்காதே, நிராகரிக்காதே. ஆகவே உன் சாயப்பா தரும் உனக்கு தரும் பரிசு நிச்சயமாக உன் நம்பிக்கை பொறுமை என்றுமே வீண் போகாது. உன் சாயப்பா உன்னை பட்டை தீட்ட தீட்ட நீ மிகப்பெரிய வெற்றி அடையப் போகிறாய். நிச்சயமாக சந்தோஷமாக இரு, மகிழ்ச்சியாக இரு. உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.